எப்பதான் வருவீங்க? ஒரே பிரச்சனையா இருக்கு.
அம்மா அங்க வீட்டுக்கு போயிட்டு வர நீங்க வந்து நிக்கிற.
சொல்லுங்க சார்.
இது அமௌண்ட் வாங்குனீங்களா? இந்த மாசம் தரேன்னு சொன்னீங்களா, ஏன் தரல? வட்டியும் கட்டவே இல்லை, நீங்க இப்படி கம்முன்னு இருக்கிறீங்க.
இல்லைங்க சார், எங்க வீட்டுக்கார் வெளியூர் போயிருக்காரு.
வீட்டுக்காரர் தான் ஃபாரின் போயிட்டான்னு தெரியும், அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்க வந்திருக்கிறேன். உங்க வீட்டுக்காரர் போன வாரம் நான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு உங்க ஒய்ஃப் தருவாங்க, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு 3 மாசம் வெயிட் பண்ணுங்களேன் வட்டி.
ஏமா இது வந்து 3 வருஷம் வெயிட் பண்றோமா? 3 லட்சத்துக்கு 3 வருஷம் வட்டியும் சரியா வரல, அசலும் வரல. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா என் பொழப்பு என்ன ஆகுது? என் பொண்டாட்டி என்ன புடுங்கி எடுக்கிறா.
சரிங்க,
உன் வீட்டுக்காரருக்கு போனை போடுமா, எனக்கு வந்து இந்த வாரம் எனக்கு அமௌண்ட் வரணும், டக்குன்னு வேணும், எனக்கு ஏதாவது பதில் சொல்லுங்க. இப்ப வட்டி கொடுங்க, நான் கிளம்புறேன்.
இப்பதான் சார் பேசியிருக்கேன். கூப்பிடுவார், கூப்பிடும்போது பேசுறேன். இப்பதான் ஃபோன் பண்ணி
என்னம்மா இப்படி அசால்ட்டா பதில் சொல்றீங்க? பணம் என் அமௌண்ட் கூட கிடையாது, இன்னொருத்தர் நான் வாங்கி எனக்கு வட்டி எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
கட்டுறேன் சார்.
நான் எப்படி என்ன பதில் சொல்ல முடியும்? அங்க நான் ஒப்படைக்கணும்.
சரி ஓகே, நான் ரெடி பண்ணிடுறேன்.
இல்லம்மா ரெடி பண்ண இல்ல, வா ஸ்கூட்டில போவோம், எனக்கு இப்ப ரெடி பண்ணி கொடுக்கணும்.
வா ஸ்கூட்டியில் போனால் புரியல
வட்டி யாரு கொடுங்க? வட்டி 1 லட்சம் வந்து நிக்குது, மொத்தம் 4 லட்சம் நீங்க கொடுக்கணும். கொடுங்க, வண்டி சாவியை நான் எடுத்துக்கிறேன்.
சார். இதெல்லாம் பண்ணாதீங்க சார், தரேன் சார் காசு.
இதெல்லாம் பண்ண வேணாங்கிற உனக்கு லிப்டிக் போட்டுக்கிறேல்ல, கடல் கடந்து புருஷன் போயிருக்கிறான், மஸ்காரா போட்டுக்கிறேன், லிப்டிக் போட்டுக்கிறேன், வட்டிக்கு வாங்கி.
அது என்னுடைய ஃப்ரீடம் அது.
உன்னோட விருப்பம் தான் கடன் கொடுக்கணும்னு அதே மாதிரி என்ன இருக்கணும்.
ஓவரா பேசுறீங்க. காசு தானே தரேன், காசு தானே தரேன்.
ஓவரா நான் பேசலாமா? 3 வருஷமா நீங்க தான், நீங்களும் உன் புருஷன் தான் ஓவரா பேசுறீங்க. ஃபர்ஸ்ட் கொடுங்க. என்னால என் பொண்டாட்டி கிட்ட பதில் சொல்ல முடியல, கடன்காரன்ட்டு என்னால பதில் சொல்ல முடியல. எனக்கு பணம் வேணும், பணம் வாங்காம என் பொண்டாட்டி உள்ள வர வேணான்ட்டா. அவ கூட போடா, போய் குடும்பம் பண்ணிட்டா, பணத்தோட வா, இல்லைன்னா அவ கூட போய் யார்கிட்ட கொடுத்தா? பொம்பளை நம்பி தானே கொடுத்தா.
குடும்பம் புரியல. இது வட்டின்னா தரப்போறோம், அதுக்கு குடும்பம் பண்ணுவீங்களா?
நான் என்ன சொல்றேன், ஒண்ணு பணம் கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா என் வீட்டுல ஒண்ணு தங்கு. உன் புருஷன் எப்ப பணம் அனுப்புறானோ அப்ப நான் அனுப்பிச்சு விடுறேன். மேல போர்ஷன் காலியா தான் இருக்கு. வட்டி பணம் கொடுத்து வட்டி கொடுக்கல, 3 வேளை சாப்பாடும் போடுறேன். துண்ணுட்டு என் வீட்லயே இரு, என் கூட இரு.
உங்க கூட இருக்கவா
என் பொண்டாட்டி கூட எல்லாம் நான் போய் இருக்க முடியாது. பணம் இல்லாம என்னால போகவே முடியாதும்மா. எனக்கு ஒரு பதில சொல்லு. இதுல செல்லு மேக்கப் வேற உங்களுக்கு. வண்டி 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 தானே? என்னம்மா இவ்வளவு தூரம் கத்துற அமைதியா இருக்கிற? ஏதாவது பதில சொல்லு, வாயை திறந்தியா?
சார்? வட்டி தானே தரேன் சார். ஓவரா பேசுறீங்க, தப்பா பேசுறீங்க, தப்பு தப்பா பேசுறீங்க.
வட்டி வா, வண்டி எடு, நான் பின்னாடி உக்கா. தப்பா நான் பேசலம்மா, நீ என் வீட்டுல வந்திருக்கலாம் வா.
என்ன கையெல்லாம் பிடிக்கிறீங்க?
கையை பிடி அம்மா, பணம் கொடுத்தா கூட நான் வீட்டுக்கு வாமா.
யோ கையடியோ, கையை எடுக்கிறியோ?
ஏன் கையை எடுக்கணும்? பணத்தை கொடுத்தா நான் கையை விடுவான்.
ஏய் கையறா.
என்னம்மா மரியாதை இல்லாம பேசுற? பணத்தை வாங்கிட்டு என்ன மரியாதை இல்லாம பேசுற?
என்ன நீ மேல் போர்ஷன் காலியா இருக்கு, என்ன வான்னு கூப்பிடுவியா? உங்ககிட்ட நான் வட்டிக்கு வாங்கிட்டா நீ என்ன இருந்தாலும் பேசுவ.
என்னம்மா கையை நீட்டி பேசுற? வாங்குறது 3 லட்சம்.
உனக்கு அவ்வளவுதான். 10 லட்சம் கூட இருக்கட்டும்டா. வெண்ண நீ என்ன கூப்பிட்டாலும் நான் வந்துருவேனா?
என்னம்மா மரியாதை தேயுது?
என்ன மரியாதை இந்த மாதிரி பேசுறாங்க.
என் வீட்டு பணம் வாங்கிட்டு என்ன எதிர்றா? இங்க பாரு,
அப்போ எத்தனை பொம்பளை நீ வந்து வட்டிக்கு வாங்கி வச்சுட்டு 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 மேல மேல காலியா இருக்க.
இங்க பாரு, என் வீட்டு பணத்தை மினிக்கிட்டு நிக்கிற நீனு.
நான் மினிக்க நிக்கிறேன், மினிக்காம நிக்கிறேன்.
சும்மா உன்னை நான் கூப்பிடல.
நீ பணம் கொடுத்ததுனால உன் பின்னாடிலாம் வர முடியாது.
இங்க பார், ஒன்னே ஒரு புருஷன் நம்பி வட்டி காசு எப்ப வரும்?
உனக்கு வட்டி காசு தானே, வட்டி காசு வந்து சேரும்.
எப்ப வரும் சொல்லு?
வரும்டா, வரும் வரும்டா, வட்டி காசு வரும், போடா போடா.
எதுல வரும்? வரும் வரும், வா வரும். வட்டி காசு இந்த பொழுதுக்குள்ள வச்சுக்க, சிரிப்பா சிரிச்சிருவோம் தெரியுமா?
இந்த மாதிரி பண்ண உனக்கு அவ்வளவுதான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி முட்டிக்கு முட்டி கட்டுக்கு வச்சிருவேன்.
போலீஸ் நீ போ. நான் இங்க பார், முட்டிக்கு நீ பொம்பளைங்கிறதா நான் பொறுமையா போறேன்.
ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
இவ்வளவு தூரம் பணம் வாங்கி இத்தனை வருஷம் ஆகுது, அதுல ரோஷம் வரல, இதுல ரோஷம் வருதா?
ஏ போ, உன் வட்டி நீ டார்ச்சர் பண்றேன்னு எங்க பாரு, நீ டார்ச்சர் பண்றேன்னு எழுதி கொடுத்துட்டேன்.
என்ன டார்ச்சர் பண்ணுது? என்ன டார்ச்சர் பண்ணுது?
ஏ வட்டி கொடுத்துட்டு உன் வட்டியா இருந்துட்டு இட்டு போயா, அதுக்கு என்ன என்ன கூப்பிடுவியா?
என் வீட்டு பணம், பணத்தை கொடுத்து நானும் அசிங்க பொண்ணு அவமானம் பண்ணுமா?
உன் வட்டி பணம் போ, ஓவரா பேசிட்டு இருக்க.
இங்க பார், மரியாதையா வட்டி பணத்தை கொடு.
குடுக்கலன்னா என்ன பண்ணுவ?
கொடுக்கணும்னா சாப்பிட்டாதான் பேசணும். அதுக்கு நான் இப்படி ஏகுற?
என்னடா பண்ணுவ?
உன் வீட்டு பணத்தை நான் வச்சிருக்கேன், என் வீட்டு பணத்தை நீ வச்சிருக்க.
என்ன பண்ணுவ? அதுக்கே உன் பணம் நான் வாங்கிட்டேன், நீ என்ன வேணாலும் பேசுவியா?
ஆமா, வாங்கிட்டு உன் புருஷனை பாரி நினைச்சு விட்டுட்ட, நீங்க சொகுசா வாழுற, சம்பாரிச்சு மாசம் மாசம் போடுறல்ல.
என் புருஷன் பாரு, ஏன் சம்பாதிக்கதானே போய்க்கிறான், அந்த காசு குடுக்குறான். என் புருஷன் பணம் சம்பாதிக்கதான் போய்க்கிறான், உன் காசை குடுக்குறது அதுக்குன்னு
அதுக்கு கொடுத்துதான் வாங்குறது கொடுத்துதான் ஆகணும்.
குடுப்பேன்டா. அதுக்குன்ட்டு நீ என்ன வேணாலும் பேசுவியா?
இதை ஃபர்ஸ்ட் வாட போடங்கிறத தயவு செஞ்சு நிறுத்து. மரியாதை கொடுத்து மரியாதை பேசு.
நீ நல்லா நீ கூப்பிட்டா பாத்தியா, அதான் எனக்கு கோவம் வந்துச்சு.
எதுக்கு கூப்பிட்டேன்? என் பணத்தை கொடுன்னு கூப்பிட்டேன்.
வான்னு கூப்பிடுற
உன்னை எதுக்கா கூப்பிட்டது? எதுக்கா கூப்பிட்ட மாதிரி சொல்ற?
நாலு புருஷன் காலியா இருக்கு. அப்ப எத்தனை பொம்பளைங்களை இந்த மாதிரி வா வா வான்னு கூப்பிட்டு இருப்பீங்க?
ஆமா, நீ ஊரை விட்டு வீட்டை போட்டுட்டு போயிட்டீங்கன்னா என் வீட்டுல வந்து இருந்தாலும்
இதே ஊர்ல தான்டா இருக்கேன், இதே ஊர்ல தான் இருக்கேன், வந்து வாங்கிட்டு போ.
இவர ஒழுங்கு மரியாதை நான் பொழுதுக்குள்ள எனக்கு பணம் வேணும். நான் அடுத்த ரவுண்டு வருவேன். நான் அப்போதைக்கு வண்டி சாவி எடுத்துட்டு போறேன்.
நீ எத்தனை ரவுண்டுனா எனக்கு என்ன வந்தது? வட்டி காசு வரும்போது வரும், கிளம்பு.
அதான் இதே மாதிரி வட்டிக்கு வாங்கி தான் நீ பொழப்பு நடத்துற மினிக்கிட்டு.
நான் மினுக்கிறேன், மினுக்கலடா.
உன்னை பத்தி தெரியாதா? உன்னதான் ஊர்ல விசாரிச்சேன்.
என்ன விசாரிச்ச?
பெரிய யோக்கிய மாதிரி பேசுற. என்கிட்ட மட்டும் தான் ஏகப்பட்ட பேர்த்த வாங்கியிருந்தேன்.
மரியாதையா பேசு, மரியாதையா பேசு, சரியா?
இவர நீ மரியாதை பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் நீ பேசு. உனக்கு இதான் தேவையில்லாம நீங்க நீனு உன் புருஷனும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
தேவையில்லாதெல்லாம் பேசாத.
உன் புருஷனுக்கு நான் பேசிட்டு
இவர் வட்டிக்கு கொடுத்துருவாரா? இவர் வட்டி வாங்கிட்டா இவர் என்னன்னாலும் பேசுறா, அதை நாங்க கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கணுமா?
ஆஹா நாங்க கொடுத்துட்டு அப்படியே காலில் உங்களுக்கு கடக்கணும்.
நான் உன்னை கால்ல விழுல சொல்லலையே, நான் வந்து என் கால்ல விழு சொன்னேனா?
ஃபர்ஸ்ட் ஒருத்தங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி பேசுமா. பணம் என்னோட பணம், நான் ஒழுங்கா தான் பேசுறேன்.
நீ முதல்ல ஒழுங்கா பேசு. ஃபர்ஸ்ட் நீ என்ன சொன்ன? ஏன் உன் வீட்டுக்காரர் வந்த
இங்க பாரு சாமி, நான் கிளம்புறேன். உன் புருஷன் தயவு செஞ்சு சொல்லு, இந்த பொழுதுக்குள்ள எனக்கு வட்டி பணம் வேணும்னா சிரிப்பா சிரிக்க வச்சிருவேன்.
கிளம்பு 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 வா.
எடுத்துட்டு வா, நாங்க வழியில தான் இப்ப வா.
வந்துட்டான் பெருசா வட்டி காசு வாங்க. ஏ ஏ சாவிய குடியா, சாவிய குடுத்துட்டு போய்வியா?
சாவி, ஆமா சாவியை கொடுத்தான்னு வருவேன். ஒழுங்கு மரியாதை வந்து சேரு.
குடு வா. வந்துட்டான் வட்டி கேட்க. மூஞ்ச முகரையும் பாரு.